அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதுல அண்ணாமலையாரோட தரிசனத்தை பாருங்கள். இரவு பெய்ந்த பெரும் மழையில் எல்லாம் தண்ணி தேங்கி இருக்கு. அண்ணாமலையார் வந்து அந்த லேண்ட்ஸ்லைடான இடம் வந்து அப்படியே ஈரமாக இருக்கிறதுனால தெரியல, பழைய அண்ணாமலையார் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இன்றைக்கு 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நேற்றே நான் ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி எல்லாரையும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டேன், மன்னிக்கவும். அதாவது டைம்லெஸ் ஜோனில் இருக்கோங்கிறது இதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள். எப்படி தான் மைண்டில் அப்படி ஒரு திடீர்னு தோணுச்சோனோ தெரியல. அதுக்காகவே நான் டெய்லி அந்த டேட்டை சொல்லிட்டு சொல்கிறது, டேட்டையும் டேயும் சொல்லிட்டு இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிறது. நேற்று அது என்னவோ மைண்டில் தோணவே இல்லை. நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்ததுனால நேற்றே ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளான்னு சொல்லியாச்சு. நேற்று இரவு பார்த்திங்கன்னா, நேற்று பயங்கர வெயில். காலையிலெல்லாம் பார்த்திங்கன்னா சுட்டெரிக்கிற ஒரு வெயில். காலையில் அதே லைவ் போடும்போது பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் தெரியவே இல்லை, அப்படியே பனிமூட்டத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பயங்கரமான ஒரு வெயில் நேற்று சாயங்காலம் ஒரு 6-7 மணி வரைக்கும் கூட, 7 மணி இல்லை, ஒரு 9 மணி வரை கூட மழை வருமானலாம் தெரியலை. அவ்வளோ ரொம்ப ஒரு ஹியூமிடிட்டியாக இருந்துச்சு, வெக்கையாக இருந்தது. அப்புறம் அடிச்சது பாருங்கள், ஒரு மணி நேரம் நான் ஸ்டாப்பாக நல்ல மழை. அதில் எல்லாமே பூமி குளிர்ந்துருச்சு, எல்லாமே குளிர்ந்து போயிருக்கு. மரங்கள்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், அசையாமல் அப்படியே அப்படியே சோக்காகி போயிருக்கு மழையில். இன்றைக்கு ஆடி 18, ரொம்ப முக்கியமான தினம். இதில் இந்த மழை பெஞ்சதுனால விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்று தான் நிர்ணயிக்கப்படுது. இன்றையிலிருந்து ஒரு வசந்த காலம் எல்லோருக்கும். நிறைய இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அந்த ஃபார்ம் ஹெல்ப்ஸ்லாம் வந்து அவங்க என்ன சொல்கிறது, பூஜை பண்ணுறோன்னு சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கி வர்றது லீவு எல்லாரும். அதனால் இன்றைக்கி ஆடி பெருக்கும் அதுவுமா மழை கொடுத்து நம் மனதையெல்லாம் சந்தோஷ பெருக்காக்கி அந்த ஃபார்மர்ஸோடைய மனதெல்லாம் குளிர வச்சிருக்கார் அண்ணாமலையார்.
இதற்கு மேலே என்ன என்ன நமக்கு வேணும், நமக்கு என்ன வேணுங்கிறத அப்பப்போ கரெக்டான நேரத்தில் கொடுக்குது பாருங்கள். இந்த பிரபஞ்சம் வந்து, இந்த இயற்கை வந்து நம்ம சொல்கிறோம், நிறைய இயற்கை சீற்றத்துலேயும் போயிடுது. இருந்தாலும் நமக்கு என்னைக்கு எப்போ எது வேணுமோ அந்தந்த நேரத்தில் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறது தான் இருக்குது. அண்ணாமலையார் வந்து வீக்கெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து இப்போல்லாம் பார்க்க வராங்க. நிறைய கூட்டம் மலை சுற்றுது. நிறைய பேர் வந்து கோயிலில் லைனில் நின்று பார்த்துட்டு போகிறாங்க. அது பார்க்கும் பொழுது ஒரு 20 வருடங்கள் 25 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ரொம்ப கூட்டமே இருக்காது. ஒரு ஒரு லைனில் நின்று போயிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் அண்ணாமலையார் போய் பார்த்து வெளியே வந்துடலாம். வெளியே உள்ள சின்ன சின்ன ஒரு கோயில்கள்லாம் இருக்கும் நிறைய, அங்கெல்லாம் போய் உட்காந்துருக்கலாம். நிறைய முக்கியமான சிறு சிறு கோயில்கள் உள்ளே இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அதெல்லாம் போய் பார்க்க போகலாம். இப்போ அந்த மாதிரி இல்லைங்கும் பொழுது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் அதெல்லாம் அண்ணாமலையாருடைய சித்தம், அவருடைய சித்தம்ங்கிறதுனால நம்ம அதை வந்து இது பண்ணிக்க வேண்டாம். நாங்களும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நேற்று தான் இந்த எய்த்தாப்பில் நீங்கள் தண்ணியில் பார்க்கக்கூடிய இந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணோம். ரொம்ப புல் மண்டி போய் இருந்துச்சு. அதில் மஞ்சள் போட்டிருக்கோம். அது மஞ்சள் வரைய வரதே தெரியாமல் ஒரே கோரை புல். ஒரு 4 பேர் வந்து 2 நாளாக ஒர்க் பண்ணி ஓரளவுக்கு சுத்தம் பண்ணாங்க. கரெக்டாக மழை பெஞ்சிருச்சு. நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் எதுக்கு வராங்க, எங்கேருந்து வராங்க, என்ன காரணத்துக்காக வராங்க, ஒன்றுமே தெரியாது நமக்கு. ஆனால் காரண காரியம் இல்லாமல் யாரையும் நாம் சந்திப்பதே இல்லை. இப்போ நான் இந்த லைவை போடுறேன் அப்படின்னா எதுக்காக போடுறேன்றது எனக்கு தெரியல. எத்தனை பேர் இதை பார்க்குறீங்கங்கிறது எனக்கு தெரியல. யார் பார்க்குறீங்கிறது எனக்கு பெருசாக தெரியாது. இருந்தாலும் நம்மளை எல்லாம் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் சக்தியாக இந்த அண்ணாமலை அருணாச்சலம் அவர்கள் நம்மளை எல்லாரையும் ஒன்றா சேர்த்து வச்சிருக்காரு. அப்படிங்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே காரண காரியம் இல்லாமல் நடக்க மாட்டேங்குது. இப்போ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ரோட்டில் வந்து நம்ம போகிறோம், நிறைய பேர் நம்மளை பைபாஸ் பண்ணி போகிறாங்க, வைக்கிறாங்க. சிலரை பார்க்குறோம், பார்க்கும் பொழுது நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமே இவங்கள அப்படின்னு தோணும். பார்த்த மாதிரி இருக்கே, இவரை யாருன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப நேரம் கூட மனசில் போட்டு குழப்போம். ஏன் எங்கேயோ பார்த்துருக்கோம், அவர் பார்த்துருக்கோம், யாருன்னு தெரியல, யாருன்னு தெரியலன்னு. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் சில பேரை பார்த்தா பிடிக்குது, சில பேரை பார்த்தா பிடிக்கவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்றதெல்லாம் சொல்லவே முடியாது. நிறைய பேர் பூர்வ ஜென்மத்தில் பார்த்துருப்பீங்க, பூர்வ ஜென்மத்தில் உங்களுடைய கனெக்ஷன் இருக்குன்னுலாம் சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அப்பவும் இல்லை, இப்போவும் இல்லை, இனிமே இருக்க போகிறதில்ல. இருக்கிறது எல்லாமே அந்த ஒரே சுத்த சிவம் தான். அப்படிங்கும் பொழுது இன்னைக்கு, நேற்று, நாளைக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இல்லை. நம்ம அதை உணர்றதுக்கு நாளானா கூட அதுதான் உண்மை. அந்த மூணு நிலைகளை வந்து கான்டெம்ப்ளேட் பண்ண சொல்லுவார் ரமண மகரிஷி. அதாவது விழிப்பு நிலை. இப்போ முழிச்சிட்ருக்கோம், உலகத்தெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது யார், எதை பார்க்குறோம் அப்படின்னு. அப்புறம் தூங்க போகிறோம். தூங்குறதுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரீம் ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம். தூக்கமும் விழிப்பும் இல்லாத ஒரு நிலை. அந்த நிலையில் நீங்கள் யார் ஃபீல் பண்ணுறது, அந்த நிலையை இப்போ யார் உணர்றது, யார் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது அப்படின்றது. இன்னொன்று ஆழ்ந்த தூக்கம், அந்த நிலையில் நீங்கள் எங்கே போனீங்க, நீங்கள் எதுவாக இருந்தீங்க அப்போது அப்படின்ற இந்த மூணு ஸ்டேட்டை வந்து அதை மனசில் யோசித்து கான்டெம்ப்ளேட் பண்ணி பாருங்கள், விசாரம் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம நல்லா யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, முழிச்சிருக்கோம், எல்லாமே பார்க்குறோம், எல்லாமே நம்ம கண்களால் பார்க்குறோம், காதுகளால் கேட்குறோம். அந்த பஞ்ச பூதம், பஞ்ச இந்திரியங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமே ஃபீல் பண்ணுறோம். தூங்க போகிறோம், ட்ரீம் ஸ்டேட்டுக்கு போகிறோம், ஒரு கனவு காண்றோம். அதில் வந்து ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ஒரு அருவாளை தூக்கிட்டு ஓடி வரான்னு வச்சுக்கோங்க, வெட்டுறதுக்கு. நம்ம ஓடுறோம், உயிருக்காக ஓடி போய் இழைச்சி ஐயோ ஐயோன்னு கத்துறோம். அப்படியே சில பேர் வந்து அந்த கனவுல வந்து இருந்து வெளியே வந்து நிஜ வாழ்க்கையிலே கத்த ஆரம்பிச்சிருவாங்க, அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது அந்த கனவுல வந்து நீங்கள் யார், உங்களை நீங்கள் வந்து மரண பயத்தில் இருந்தீங்க, அப்போ அது யார், இப்போ முழிச்சு அதை யோசித்து பார்க்குற நீங்கள் அந்த அந்த நபர் யார் அப்படிங்கிறத நம்ம விசாரம் பண்ணணும். மூணாவது டீப் ஸ்லீப் ஸ்டேட். அது டீப் ஸ்லீப்பில் போயிட்டு நம்மளை பற்றின நம்ம உணர்வே இல்லாமல் சில மணி நேரங்கள் நம்ம வந்து அந்த டீப் ஸ்லீப்பில் இருக்கோம். அப்போது நான் அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கே போச்சு, அப்படிங்கிறது தான் இந்த மூணு நிலை விசாரம் பண்ணுறது. இந்த மூணு நிலையிலையும் இருக்கக்கூடியது அது ஒரே நீங்கள் தான். ஆனால் நாம் நான் நான் சொல்கிறோம் இல்லையா, அந்த நான்கிறது டீப் ஸ்லீப் ஸ்டேட்டில் எங்கே போச்சு? முழிக்கும்போது இந்த இருக்குது, இந்த நான் பார்க்குறேன், நான் லைவில் வந்திருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்க, ஓகே. டீப் ஸ்லீப் அதாவது ட்ரீம் ஸ்டேட்டில் வந்து இரு நபர்களாக இருக்கிறோம். ஒருத்தர் கனவு காண்றாரு, ஒருத்தர் பார்க்குறாரு, ஞாபகம் வச்சுக்கிறாரு, ரெண்டு பேராக இருக்கும். அதே இது டீப் ஸ்லீப்பில் போகும்போது ஒருத்தருமே அங்கே இல்லை. என்ன நடக்குது அந்த நேரத்தில் யாருக்குமே தெரியாது. எவ்வளோ பெரிய சயின்டிஸ்டாக இருந்தால் கூட இந்த மூணு விஷயங்களையும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அதுதான் பிரம்ம ரகசியம். நீங்கள் வந்து இதை யோசித்து யோசித்து நீங்கள் உட்கார்ந்து ஒரு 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 5 மினிட்ஸ் டெய்லி இதை யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஞானம் உண்டாகும். அந்த மூணு நிலைகளையும் இருக்கிறவர் யார் அப்படிங்கிறது இதுதான் ஆத்ம விசாரணம்னு நம்ம ரமண மகர்ஷி இதை தான் எல்லாத்தையும் சொல்கிறது. இந்த மூணு நிலைகளில் நீங்கள் எங்கே இருந்தீங்க, நீங்கள் யாராக இருந்தீங்க, நீங்கள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. நான் யார் அப்படிங்கிறத விசாரமாக பண்ணுங்க அப்படின்றாரு. நிஜமாகவே நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா நான் என்று சொல்லக்கூடியது நம்ம என்ன சொல்லுவோம், இந்த உடம்பை சொல்கிறோம், இல்லை உங்களை காமிச்சு நீங்களே உங்களுடைய இதை காமிச்சிட்டு நான் தான் அப்படின்னு ஆள்காட்டி விரலை வச்சு நீங்களே திருப்பி சொல்லிக்கலாம். அந்த நானாக இருக்கக்கூடியது அந்த உடம்பும் அல்ல மனமும் அல்ல அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த இதை பிரிக்கிற மாதிரி பிரிச்சுக்கிட்டே வரலாம். அதாவது ஒரு வெங்காயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோலை உரிச்சிங்கன்னா ஒவ்வொரு லேயராக அப்படியே வரும். அந்த மாதிரி தான் அவர் சொல்லுவார். அந்த ஓமானங்கள்லாம் வருது. நம்ம ரிபு கீதையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ரமணாசிரமத்துக்கு வர்றீங்கன்னா அந்த ரிபு கீதை வாங்குங்க, வாங்கிட்டு போய் படிங்க. அது அர்த்தம் ரமண மகர்ஷி சொல்லியிருக்கிறார். அது அர்த்தமெல்லாம் தெரியணும்லாம் இல்லை, நீங்கள் படித்தாலே அது பாராயணம் செய்யும் பொழுதே உங்களுக்கு ஞானம் சித்திக்கும் அப்படிங்கிறாரு. அப்போ அதில் வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வரும். நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், தள்ளி வந்து பாம்பு மாதிரி ஏதோ இதாகுது, பார்ப்பீங்க, ஐயோ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா அது ஒரு குச்சியாக கிடக்கும், இல்லை ஒரு கயிறாக இருக்கும். இது ஒரு எக்ஸாம்பிள். அதாவது நம்ம எப்படி நம்மளை பார்வை வந்து நம்மளையே நம்ம ஏமாத்துது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காணல் நீர்லாம் சொல்லுவோம் இல்லையா, காணல் நீர் மாதிரி புகை மாதிரி போகும், ஏதோ தெரியுதோ என்னோ புகையாக இருக்கேன்னு நினைப்போம், பக்கத்தில் போக போக ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி தான். ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லி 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 நீ பார்க்குறது உண்மையே இல்லை, உண்மையே இல்லைன்னே வரும் அந்த கீதையில்.
நீ வந்து அந்த பார்க்குறத பற்றி அந்த அந்த நீ யாருங்கிறத கண்டுபிடி அப்படிம்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறேன், இது எனக்கு மலையாக தெரியுது, நிறைய பேருக்கு இது என்ன காலையிலேயே வந்து உட்காந்து ஏதோ காமிச்சிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்காளேன்னு நினைப்பாங்க. சில பேருக்கு இது என்னன்னே தெரியாது. சில வெளிநாட்டவர்களும் மெசேஜ் பண்ணுறாங்க, பார்ப்பீங்க, அழகாக இருக்கேன்பாங்க. ஆனால் அது எந்த இடம், என்ன இருக்குது, இதோட சிக்னிஃபிகன்ஸ் என்ன, இதோட அருமை பெருமைகள் என்ன, ஒன்றுமே தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு மரம் இப்போ இந்த பார்க்குறீங்க, தென்னை மரம் இருக்குது. உங்களுக்கு யாரோ தென்னை மரம் இது தென்னை மரம்னு சொன்னதுனால தான் உங்களுக்கு தென்னை மரம்னு தெரியும். இது ஒரு மரம்னே யாரோ உங்களுக்கு சொல்லியிருக்காங்க, அதனால தான் இதை மரம்னு நம்ம தெரியுது. ஒன்றுமே தெரியாத ஒரு நிலையில், அதுக்கு ஒரு பேரும் வைக்காத நிலையில் உங்களுக்கு எப்படி தெரியும் அது ஒரு மரம், அது ஒரு தென்னை மரம், அதில் தேங்காய் காய்க்குங்கிறது எப்படி தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஜீரோ ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நம்ம இனிமேல் போக முடியுமான்னு தெரியல. ஏன்னா நம்ம மைண்டில் எல்லாத்துக்குமே ஒரு பேர் வச்சுருக்கோம். அதை பற்றின ஒரு மரம்னா இப்படி தான் இருக்கும், தென்னை மரம்னா இப்படி தான் இருக்கும். ஏன்னா மரம்னா எல்லாமே மரம் தானே. தென்னை மரம்னா இப்படி இருக்கும், வாழை மரம்னா இப்படி இருக்கும், மூங்கில்னா இப்படி இருக்கும், பப்பாளி மரம்னா இப்படி இருக்கும், கொய்யா மரம்னா இப்படி இருக்கும்னு நம்ம வந்து நாலேஜை உள்ளே ஏற்றிருக்கோம். அதனால் எதை பார்த்தாலுமே நம்ம அது ஒரு அந்த நேமோட நம்ம ஐடென்டிஃபை பண்ணி பண்ணி பண்ணியிருக்கோம். அப்போ அந்த நேமு அந்த ஐடென்டிட்டி இல்லாமல் ஒரு பொருளை உங்களால் பார்க்க முடியுமா அப்படின்னு பவர் ஆஃப் நவுங்கிற புக்கில் சொல்லுவார். எக்கார்ட் டோலேன்ற ஒரு புக்கில், அவருடைய புக்கில் பவர் ஆஃப் நவுன்னு இருக்குது. அதில் என்ன சொல்லுவார்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அது ஒரு அந்த நேம் அதெல்லாம் இல்லாமல், ஒரு பொருளே இல்லாமல் அது அப்படியே ஒரு அது உண்மை நிலையில் நீங்கள் உங்களால் பார்க்க முடியுமான்னு யோசிச்சு பாருங்கம்பார். இப்போ நான் அந்த வானத்தையே பார்க்குறேன்னா அதில் உள்ள கலர்ஸு, அதோட மேகம் ஒயிட்டாக இருக்குது, இந்த சூரியன் உதிச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் நான் வந்து விசாரணை என்னோடய மைண்டில் வந்து அந்த தாட்ஸ்லாம் பெருசாகிட்டே போகுது. இந்த மலையை பார்க்குறேன், சூப்பராக இருக்குது, அது பக்கத்தில் இந்த சூரியன் வந்திருக்கு, அது பக்கத்தில் மேகங்கள் இருக்குது, இது சுற்றி மரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதோட பேரெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கு. பேரே இல்லாத நிலையில் ஒரு விஷயத்தை பார்க்க முடியுமா அப்படின்றது தான் அவருடைய இது. ஆனால் அப்படி பார்க்கவே முடியாது. நீங்கள் எதை பார்த்தாலுமே அதுக்கு ஒரு நேம் தெரியும். உங்களுக்கு நேமே தெரியாமல் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அது பெருசாக எடுத்துக்கவே மாட்டீங்க. அதனால் நம்ம இந்த உலகம் பார்க்குறதே வந்து நேம் ஃபார்ம் அதை பார்த்து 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 பழகிட்டோம். அதனால் எல்லாத்துக்குமே ஒரு பேரை கொடுக்குறோம், ஒரு ஐடென்டிட்டியை கொடுக்குறோம். இப்போ ஒரு வெளிநாட்டவர்கிட்ட போய் அண்ணாமலைன்னு நீங்கள் போய் சொல்லுங்களேன், அவர் தெரியுமா? தெரியாது. என்ன சொல்கிறான் இந்த ஆள், அண்ணாமலைன்னு சொல்கிறான், இது என்னன்னே நமக்கு தெரியாதுன்னு நினைப்பார். ஏன்னா அவருக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணலை. அண்ணாமலை அப்படின்ற ஒரு மவுண்டனோட அது ஒரு அது இது பேர் அண்ணாமலை, இது ஒரு மலை அப்படின்னு சொன்னாதான் தெரியும். ஒரு குழந்தைகிட்ட போய் அண்ணாமலை தெரியுமா உனக்குன்னு கேளுங்க, பேபான்னு முழிக்கும். ஏன்னா அதுக்கும் இன்னும் சொல்லி கொடுக்கப்படவில்லை.
இது ஒரு மலை, இது ஒரு அற்புதமான மலை, இது ஒரு அண்ணாமலையார், சிவனே இங்கே இருக்கார், அடிமுடி காண வந்த அந்த மும்மூர்த்திகள் சேர்ந்திருந்த இடம் இங்கே அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஏன்னா நமக்கு சொல்லி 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 நம்ம நேமையும் ஃபார்மையும் சேர்த்து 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 சொல்லி வச்சுருக்காங்க. அதை வந்து நம்ம நாலேஜுன்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, அந்த நாலேஜ் நம்ம சொல்லக்கூடிய நமக்கு தெரிஞ்ச இந்த நாலேஜ் அற்ற நிலை தான் உண்மையான ஒரு நாலேஜ். இந்த அறியாமைங்கிறது இதுதான். நமக்கு தெரிஞ்ச அறிவு தான் அறியாமை. இந்த அறிவு இல்லாமல் இருப்பதே சிறந்த ஞானம். அதனால் நம்ம எதுனாலுமே யோசித்து பார்க்கணும். இன்றைக்கி நம்ம ஒருத்தர் பார்த்து கோவப்படுறோமா, யார் கோவப்படுறா இவர்? இப்போ நான் கோவப்படுறேன் அவர் மேலே, ஓகே, எதுக்காக இந்த கோவம் வருது? இந்த கோவப்படக்கூடிய நபராக இருக்கக்கூடிய நான் யார்? எதுக்காக நான் அவர் மேலே கோவப்படணும் அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே யாருக்கும் react பண்ணவே மாட்டோம். ஏன்னா நான்கிறது அங்கே இருந்தால் அது ரியாக்ஷன் நடக்கும். அது ஈகோ, நான் என்றக்கூடிய அந்த ஈகோ இருந்தால் தான் ஒரு ஆக்ஷன் ரியாக்ஷன்னு எல்லாத்துக்குள்ளேயும் போகிறோம். அப்படி அந்த நிலை வருமா, சீக்கிரமாக வருமானா அப்படிலாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம ரொம்ப ட்ரை பண்ணணும். பெரிய பெரிய மகான்கள் கூட அந்த நான்கிறது கடைசி வரை இருந்திருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாவது இருந்திருக்கு. அதனால் விசாரம் பண்ணலாம், அட்லீஸ்ட் ஒரு என்கொயரி பண்ணிக்கலாம். சரி, நம்ம இப்படி ரியாக்ட் பண்ணிட்டோம், ஆனால் பண்ணியிருக்கக்கூடாது. ரியாக்ட் பண்ண அந்த நபர் யார் அப்படிங்கிறத கேட்கும் பொழுது நமக்கு நிறைய கொஞ்சம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஒரு வைடு வே ஆஃப் திங்கிங் வரும். ஸோ கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த உலகம் என்ன, நம்ம என்னத்தை பார்க்குறோம், எதுக்காக பார்க்குறோம், எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பொருளை பார்க்கும்பொழுது அது அந்த நேமையோ அந்த இதை எதுவுமே ஐடென்டிஃபை பண்ணாமல் ஜஸ்ட்டு அந்த பொருளாகவே பார்க்க பாருங்கள். அந்த மரத்தை பார்க்குறீங்களா, எதுவுமே மைண்டு வந்து வேறு அது எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு விடக்கூடாது. ஓகே, அவ்வளோதான் அப்படின்னு. ஸோ அண்ணாமலையார்ட்டன்னு வந்துட்டிங்கன்னா நீ உங்களுக்கு நிறைய இந்த மாதிரி படிங்க, புஸ்தகத்தை வாங்கி படிங்க. நான் யாருங்கிற புஸ்தகம் தான் ஒரு சின்ன புக்லெட்டு, ஒரு 10ஓ 8ஓ ஒரு கேள்விக்கு பதில் சொன்னது, ரமண மகர்ஷி பதில் சொன்னது தான். ஆங்கிலத்தில் ஹூ ஆம் ஐன்னு இருக்கும், ரமணாசிரமத்தில் தான் கிடைக்கும். போய் பாருங்கள், வாங்கி அதை படிங்க, உங்களுக்கே புரியும் எது என்ன விசாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் யார் அப்படின்னு தமிழில் எல்லா லாங்குவேஜ்லேயும் இருக்குது, உலக லாங்குவேஜஸ் அத்தனையிலையும் டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்காங்க. போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
அதனால் இன்னைக்கு அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரான்னு சொல்லி எல்லோருக்கும் வாழ்வில் சந்தோஷம், ஐஸ்வர்யம், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் கொடுத்து இன்னைக்கு ஆடி பெருக்கு சந்தோஷம் பெருகணும், மன நிம்மதி பெருகணும், வருமானங்கள் பெருகணும், வசதிகள் பெருகணும், குடும்பத்தோட இருக்கக்கூடிய சந்தோஷம் பெருகணும், எல்லாமே பல மடங்கு பெருக்கி அண்ணாமலையார் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இந்த நாளை ஆரம்பிப்போம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.